ஹாய் வீவர்ஸ், புரூணை என்கிற நாடு நம் ஆசியா கண்டத்துல மிகச்சிறிய ஒரு நாடா இருக்குது. அதாவது மாலைத்தீவுக்கு அடுத்ததா மிகச்சிறிய ஒரு நாடாக கருதப்படுது. 2020 கணக்குப்படி புரூணை நாட்டுல கிட்டத்தட்ட 4,50,000 மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்கள் எண்ணிக்கையிலும் பரப்பளவிலும் மிகச்சிறிய நாடா புரூணை இருந்தாலும் கூட பணக்கார நாடுகள்ல 5வது இடத்தை இந்த புரூணை பிடித்து இருக்கு. மலேசிய மக்கள் பேசுற மலாய் மொழியை தான் இவங்க ஆட்சி மொழியாக பயன்படுத்திட்டு வராங்க. புரூணை முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிய நாடு தான். 9% கிறிஸ்தவ மதத்தையும், 8% புத்த மதத்தையும், இன்னும் சிலவங்க ஏனைய மதத்தையும் சார்ந்தவங்களா இருக்காங்க. புரூணைல இன்னைக்கு வரைக்கும் மன்னர் ஆட்சி முறை தான் நடந்துட்டு இருக்கு. ஹாஜி ஹசனுல் பால்கியா தான் புரூணையோட சுல்தானாகவும் பிரைம் மினிஸ்டராகவும் இருக்காரு. இந்த நாடு பணக்கார நாடாக மாறியதற்கு 2 காரணங்கள் சொல்றாங்க. அதுல முதலாவது கச்சா எண்ணெய், இரண்டாவது கேஸ்.